வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, பொங்கலுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வந்து பொங்க வைக்க ஜாமான் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம் வாங்க. பொங்க வைக்க ஃபஸ்ட்டு வந்து நம்ம பச்சரிசி தான் கொடுத்துருக்காங்க. பச்சரிசி வந்து 4 கிலோ கொடுத்துருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சரிசி நல்லா இருக்குது அரிசி. அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து நெய்யை கொடுத்துருக்காங்க. பசு நெய் வந்து 300 ml, 300 ml பசு நெய் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்து 1 கிலோ பாக்கெட்டு இது. அடுத்தது வந்து 1 கிலோ வந்து பச்சை பருப்பு, பைத்தம்பருப்பு 1 கிலோ பாக்கெட்டு. அடுத்து வந்து 1 லிட்ரு வந்து நம்மளுக்கு சன்ஃப்ளவர் 1 லிட்ரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு பொங்கலுக்கு கொடுத்த ஜாமான். உங்கள் ஊரில் என்னென்னலாம் பொங்கலுக்கு கொடுத்துருக்காங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.